கோவை நேருநகர் லயன் சங்கம் மற்றும் கோயம்பத்தூர் ஆட்டோ ஓட்டும் வீரப்பெண்கள் அமைப்பு ஆகியோர் இணைந்து நடத்திய மகளிர் தின விழாவில் சென்னை உட்பட கோவையில் பெண் ஓட்டுநர்களுக்கு சிங்கப்பெண் விருது வழங்கி கௌரவிப்பு அனைத்து துறைகளிலும் பெண்கள் தற்போது சாதித்து வரும் நிலையில் ஆட்டோ ஓட்டும் பெண்களை கௌரவிக்கும் விதமாக கோவையில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களை கௌரவிக்கும் விழா நடைபெற்றது உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை கோவை நேருநகர் லயன் சங்கம் மற்றும் கோயம்புத்தூர் ஆட்டோ ஓட்டும் வீரப்பெண்களின் அமைப்பு ஆகியோர் இணைந்து நடத்தினர் கொடிசியா அருகில் உள்ள ஜே அரங்கில் நடைபெற்ற விழாவை நேருநகர் லயன் சங்கத்தினர் பொருளாளர் எழுத்தாளர் கணல் என்கிற சுப்பு குமாரி தேஜஸ்வினி கோவை ஆட்டோ ஓட்டும் ஈரப்பெண்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் பூர்ணிமா பாகியலட்சுமி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர் நிகழ்ச்சியில் ரேவதி மோகன்ராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார் நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக முன்னாள் கவர்னர் டாக்டர் சாரதாமணி பழனிசாமி கூட்டு மாவட்ட தலைவர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டு பெண் ஓட்டுநர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தனர் இந்த நிகழ்ச்சியில் சென்னை கோவை உட்பட பல்வேறு நகரங்களில் ஆட்டோ ஓட்டும் பெண் ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர் இதில் மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சிங்க பெண் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் முன்னூற்று இருபத்தி நான்கு சி ஆளுநர் நித்யானந்தம் பன்னாட்டு லயன் சங்க முன்னூற்றி இருபத்தி நான்கு முன்னாள் மாவட்ட செய்தி தொடர்பு தலைவர் செந்தில்குமார் கூட்டு மாவட்ட தலைவர் கதாநிதி போக்கும் திட்ட தலைவர் செல்வராஜ் நேருநகர் லயன் சங்க தலைவர் மோகன்ராஜ் ஆனந்தகுமாரி முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்மோகன் மன்ற தலைவர் நெடுமாறன் ஸ்ரீராம் மற்றும் லயன் சங்க நிர்வாகிகள் லோகநாதன் நந்தகுமார் கார்த்திக் பால்ராஜ் கிருஷ்ணமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர் গণপ <laughs> <laughs> தெரியல கேர நான் கேவ தெரியல கேர இனி இங்க வந்து திருப்பி வரேன் இப்போ நான் ஆனா சொல்ல பாருங்க ஆ இப்போ ஸ்மைல் கலடرك வந்து கோயம்பத்தூர் பாகிலక్ష్மி பூர்ணிமா நாங்க வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வீர பெண்கு சொல்லி ஒரு அமைப்பு வச்சிருக்கோம் அதுல வந்து மகளித்திரம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு ஹெல்ப் கேட்டோம் அவரு லைன்ஸ் கிளப்பு கோவை நேருநகர் லைன்ஸ் கிளப்பை சார்ந்த மோகன்ராஜனாவோ செந்தில்குமாரனாவோ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க அவங்க ஹெல்ப் பண்ணாங்காட்டி நாங்கள் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் வருஷம் மகளிர் தினத்தை வந்து நம்ம நாங்கள் ரொம்ப கிராண்டா கொண்டாடி ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து எங்களுக்கு இந்த மாதிரி மகளிர் தினத்தை கொண்டாடி கொடுப்பாங்கன்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் இன்னும் வந்து மோகன்ராஜண்ணாக்கும் நம்ம அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி எங்களை மாதிரி பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்காங்க அவங்க வந்து கண்டிப்பா வந்து வெளியில வரணும் நாங்க வந்து குடும்ப சூழ்நிலைக்காகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம் ஆட்டோ ஓட்டுறோம் அப்படிங்கறதுக்காக வந்து நாங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில நல்லது கெட்டதை எல்லாத்தையும் தாண்டிதான் வரும் எங்களை மாதிரி பெண்கள் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இல்லாம அவங்கவுங்களுக்கு எந்த துறையை பிடிச்சிருக்கோ அதுல வந்து கண்டிப்பா எல்லாருமே வந்து ஒரு சாதனை படைக்கணும் எங்க எங்க எங்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நாங்க வந்து கோயம்புத்தூர் வீர பெண்கள் அதனோட சேர்ந்து நேரு நகர் லைன்ஸ் கிளப் சார்பாகவும் எங்களுக்கு நிறைய சலுகைகள் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்புறம் எங்களுக்கு ஃப்ரீயா ஃப்ரீயா பஸ் விட்டுருக்காங்க அப்புறம் மாதமான ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை தந்துட்டு இருக்காங்க மகளிர் தினம் மகளிருக்காக எல்லாமே வந்து தந்துட்டு இருக்காங்க வண்டிக்கு ஒரு லட்ச ரூபா மார்னிங் கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட குரூப்ல வந்து சென்னையிலேருந்து சென்னை வீர பெண்களும் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க சார் இந்த அமைப்பை வந்து எங்களுக்கு பயன்படுத்தி கொடுத்த மோகன்